ஏன் அது ஏங்க ரெண்டுமே நல்லது தானே, ஏங்க ரெண்டாவது மட்டும் நல்லதுன்றீங்க, ஏன் அது மட்டும் நல்லா இருக்குன்றீங்க? பொய் சொன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அறிவுலாம் வேணாம். உங்க வைப்ரேஷன், பாடி லாங்குவேஜே ஒரு வைப்ரேஷன் எமிட் பண்ணும், வெளியேறும். ஆனா கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கால். ஆனா சிசிடிவி கேமரா இல்லாத இடமே இல்லைன்னு அந்த லூசு பயலுக்கு தெரியல. இப்ப நான் ஞானி மாதிரி பேசுறேன்ல, இப்ப ரெண்டு வகையா உங்களுக்கு பேசி காட்ட புரியும், இல்லைன்னா புரியாது. இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஒரு டைப்பா பேசுறேன், ரெண்டாவது ஒரு டைப்பா பேசுறேன். எது ரசிக்கிற மாதிரி இருந்தது, எது ஏத்துக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லுங்க. ஆனா ரெண்டும் ஒரே டோனாலிட்டியில தான் இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்றேன், கவனிங்க. மனிதனுடைய ஆற்றல் என்பது சாதாரண ஆற்றலே கிடையாது. அந்த ஆற்றலை தெய்வீக ஆற்றலா மாத்தணும் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு முழுக்க முழுக்க அவசியமான ஒன்று ஒரு குரு. ஒரு குரு என்பவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். குரு என்பவர் நினைத்து பார்க்க முடியாத ஆற்றல்களை பெற்றவர். குருவிற்கு ஒரு சீடன் அடிபணிந்து நடக்க வேண்டும், அவரது காலிலேயே விழுந்து கிடக்க வேண்டும், குருவை பற்றிய சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு சீடனுக்கு ஞான சித்தி என்பது வாய்க்கும். குருவை விட ஒரு சீடனுக்கு உயர்ந்த மனிதர் என்ற யாருமே கிடையாது. ஒரு குருவாகியவரை நினைத்து ஒரு சீடன் என்பவன் வழிபட்டு கொண்டே வர வேண்டும். போன்ல போட்டோ அதுதான் வைக்கணும், வீட்டுல அவர் போட்டோ தான் வைக்கணும், பெட்ரூம்ல, பூஜை ரூம்ல, எல்லா ரூமிலும் குருவின் போட்டோ தான் வைக்கணும். இது ஃபர்ஸ்ட். இப்ப நான் பேசிட்டேன். இப்ப ரெண்டாவது பேசுறேன். இறைவன் என்பவன் தான் உயர்ந்தவர். இறைவனை விட மிகச்சிறந்த தத்துவம் உலகத்திலேயே கிடையாது. இறைவன் தான் ஆகச் சிறந்த ஆளுமை. இறைவன் தான் ஆற்றல் மிகுந்தவர். இறைவன் ஒருவனால் தான் கர்மாவை அழிக்க முடியும். இறைவன் ஒருவன் நினைத்தால் மட்டும்தான் உங்களது எதிர்காலத்தை மாற்ற முடியும். இறைவன் நினைப்பிலேயே இருங்கள், இறைவனுடைய போட்டோ வைங்க, இறை சிந்தனையிலேயே இருங்க, இறைவன் கிட்ட போய் கலந்துருங்க. எது பெஸ்டா இருந்தது? கரெக்டா சொல்லணும். ஏன் அது ஏங்க ரெண்டுமே நல்லது தானே, ஏங்க ரெண்டாவது மட்டும் நல்லதுன்றீங்க, ஏன் அது மட்டும் நல்லா இருக்குன்றீங்க? அப்படி ஊட்டி வளர்த்துட்டாங்க. Very good. வேற வேற எனி அதர் ஆன்சர்? முதல் ஃப்ரேஸ் நான் சொல்லும் போது எங்க இருந்து சொன்னேன்னா என் மைண்ட் செட்டுக்குள்ள. உங்களுக்கு வார்த்தை மட்டும் தான் தெரியுது, என்னோட மைண்ட் செட் எங்க இருக்கு? குருதான் உயர்ந்தவர்ன்ற மைண்ட் செட்ல பேசுறேன். அது அழகா இருக்கு, பட் ஏதோ ஒரு நெருடல் இருக்கு அதுல. இருக்கா இல்லையா? அழகா இருக்கு, ஏதோ தப்பா இருக்கு. அப்படி இருக்கா இல்லையா? Yes or no? அது ஏன் அப்படி இருக்குன்னா அங்க பொய் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தா தான் அப்படி வரும். பொய் சொன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அறிவுலாம் வேணாம். உங்க வைப்ரேஷன், பாடி லாங்குவேஜே ஒரு வைப்ரேஷன் எமிட் பண்ணும், வெளியேறும். அதை அவன் ஸ்மெல் பண்ணும் போதோ அவன் உடம்புல படும்போதோ தெரிஞ்சிடும் நீங்க தப்பான ஆள்னு. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? புரியுதா புரியலையாங்க? இப்ப செகண்ட் சொல்லும் போது கரெக்டா ஏதோ நெருடல் இருக்கே, அப்படி இருந்ததா? ஏன் இல்ல? சத்தியம் அப்படித்தான் இருக்கும். சத்தியம் எப்படி இருக்கும்? இப்ப அதுக்காக குருவை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லலாமா? நான் சொல்லக்கூடாது, அதை யார் சொல்லணும்?
வேறு ஒரு குருவோ இல்ல வேறு ஒரு சீடனோ பலனடைந்தவர்கள் தான் இந்த குரு ஆற்றல் வாய்ந்தவர், சக்தி மிக்கவர்னு சொல்லணும். ஒரு குருவே உட்கார்ந்து சொல்லுவாரா என்னை போல ஆகச் சிறந்த ஒரு ஆற்றல் மிக்கவர் உலகத்திலே எதுவும் கிடையாது? இன்னொரு குருவே சொல்லுவார். அவர் எந்த குரு சொல்லியிருக்காங்க நான் பவர்ஃபுல்லான ஆளு, நான் சக்தி வாய்ந்த ஆளு, நான் தன்மையான அப்படி சொல்றாருன்னா ஒரு குருவே இல்லை. Yes or no? வாழ்க்கையில இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலை வரும். இப்ப எங்க இருந்து நீங்க உங்களோட வார்த்தைகள் வருதுன்னா, எனக்கு ஒண்ணு தேவைன்ற அந்த மைண்ட் செட்ல இருந்து தான் உங்களுக்கு வார்த்தை வருது. எனக்கு ஒண்ணு தேவைன்ற மைண்ட் செட்ல இருந்து அந்த வார்த்தை வந்ததுன்னா தப்பா தாங்க வரும். எழுதி வச்சுக்கோங்க. புரியுதா? ரொம்ப ஆழமான ஒரு தத்துவம் இப்ப நான் சொல்றது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? நல்லா கவனிங்க. காதை ஓபன் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நிறைய சுச்சுவேஷன் வரும். இன்னைக்கு ஒரு நாள்னா இருபத்தி நான்கு மணி நேரம். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இருந்து இருபதோ முப்பதோ நாற்பதோ ஐம்பதோ விதமான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். Yes or no? But everything is new. Something may be repeated, maybe the situation may be different. Yes or no? இப்ப இதை அணுகணும். ஏன் அணுகணும்? சுச்சுவேஷனை அணுகுனீங்கன்னா தான் சார்ட் அவுட் பண்ண முடியும். Yes or no? இப்ப பயந்து ஓடுறீங்க, முடியுமா அந்த பிரச்சனை? இன்னைக்கு ஓடுவீங்க, நாளைக்கு வேற எங்கேயாவது வந்து நிற்கும். நாளான்னைக்கு ஓடுவீங்க, நாளான்னைக்கு எங்கேயாவது வந்து நிற்கும். அப்ப அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும்னா பதில் தெரியணும். பதில் தெரிஞ்சுட்டா வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். இருபத்தி நாலு மணி நேரத்துல வரக்கூடிய ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு அதான் அடுத்து நீங்க வாழ போற நூறு வருஷத்துக்கு அதானே. Yes or no? இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப நீங்க அடுத்து வாழக்கூடிய நூறு வருஷத்தை விட்டுருங்க. இப்ப நான் பேசல, ஒரு நாள் மட்டும் இப்ப பார்ப்போம். இந்த ஒரு நாள் புரிஞ்சிருச்சுன்னா ஒவ்வொரு நாள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். நீ இந்த ஒரு நாள் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க தான் நான் வச்சுக்கோங்க. நீங்க யாரு? நான். இப்ப என்னை இப்ப உங்களை நான் கேள்வி கேட்கிறேன். எப்படி தெரியுமா கேள்வி கேட்கிறேன்? அதுக்கு உங்களோட பதில்லாம் பாருங்க, எங்க இருந்து வருதுன்னு பாருங்க. எங்க வேலை செய்யறீங்க நீங்க? இது கேள்வி. பதில், நான் ஹெச்சிஎல்ல பெரிய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஹெச்சிஎல்ல பெரிய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு ஹெச்சிஎல் தெரியுமா தெரியாது? கிராப்னு வச்சுக்கலாமா? கிராப் உங்களுக்கு தெரியும். கிராப்ல பெரிய இடத்துல நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கிராப்ல வேலை பாக்குறேங்க, கிராப்ல வேலை பாக்குறேங்க, கிராப்ல வேலை பாக்குறேங்க. எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு மூணுக்குமே? வார்த்தை ஒண்ணுதாங்க, டொனாலிட்டியும் மாடுலேஷனும் மாறும்போது அர்த்தமே மாறுது. இப்ப பிரச்சனை என்னன்னா, உங்களை எந்த கேள்வி கேட்டாலும் மனிதர்கள் என்ன கொஸ்டின் ரைஸ் பண்ணாலும் எங்க இருந்து உங்களுக்கு பதில் வருதுன்னா, நான் பெரிய ஆளு, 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 நான் பெரிய ஆளுன்ற மைண்ட் செட்ல இருந்து தான் ஒவ்வொரு பதிலும் வருது. இந்த மைண்ட் செட்ல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பதிலும் உங்களுக்கு நிம்மதியை தராது. உங்களை கெட்டவனா காட்டும், ஏதோ தப்பா இருக்கேன்னு காட்டும். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நான் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தேன். மொதல் ஆப்ஷன் சொல்லும் போது ஏதோ தப்பா இருக்குன்னு தெரிஞ்சதா தெரியலையா? அந்த மாதிரி உங்களை பார்த்தா தெரியும் எல்லாத்துக்கும். அது என்ன மாதிரி ஆளுங்களும் தொக்கா தூக்கிடுவாங்க, பார்த்தோன்னே தெரிஞ்சிருது வேலைக்கு ஆகாது, தேராது.
ஏன்? ஒரு கட்ட வரைக்கும் தான் பாஸ் நீங்க fake it until you make it. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் you should make it, வேற வழியே இல்லை. நீங்க நடிக்கலாம், ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் உங்களால நடிக்க முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க மாத்தியே ஆகணும். ஏன்? நூறு சதவீத ஹானஸ்டி இல்லைன்னா இறைவன் வரமாட்டார் பக்கத்துல. நீங்க பத்து கொலை கூட பண்ணுங்க, பத்து கொலை பண்ணிட்டு இறைவன்ட்ட ஏத்துக்க, நான் பண்ணிட்டேன், மன்னிச்சுட்டு தெரியாம பண்ணிட்டு எனக்கு திருந்தி வாழ வாய்ப்பு கொடுங்கன்னா டைம் கிடைக்கும். பத்து கொலையும் பண்ணிட்டு திருந்தி வாழ்றதுக்கு வாய்ப்பும் கேட்காம மன்னிப்பும் கேட்காம இன்னும் பத்து கொலை நான் பண்ணுவேன்னு தெரிஞ்சா என்ன ஆகும்? உங்களை முடிச்சிருவாங்க. கங்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கங்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கங்காணி கண்டார் கள ஒளிந்தாரு. அப்படின்னு என்னங்க? திருமூலர் திருமந்திரம். கங்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார் அப்படின்னா என்ன? சிசிடிவி கேமரா இல்லைன்னு நினைச்சிட்டு லூசு பயலுங்க, முட்டா பயலுங்க, யார் மனிதர்களை சொல்றாரு. சிசிடிவி கேமராவே இங்க இல்லைன்னு நினைச்சிட்டு, கங்காணினா வாட்ச் பண்ணக்கூடிய கருவின்னு அர்த்தம். இப்ப வாட்ச் பண்ணக்கூடிய கருவி எது? சிசிடிவி கேமரா வரும்னு அன்னைக்கே உட்கார்ந்து எழுதியிருக்கிறார். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ஆயிரமா? மீதி மூவாயிரத்துக்கு மேல. கங்காணி இல்லென்று கள்ளம் போல செய்வார். சிசிடிவி கேமரா இல்லைன்ட்டு நிறைய திருட்டு தொழில்களை செய்வான் ஒருவன். ஆனா கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கால். ஆனா சிசிடிவி கேமரா இல்லாத இடமே இல்லைன்னு அந்த லூசு பயலுக்கு தெரியல. கங்காணியாக கலந்தெங்கும் நின்றானை. சிசிடிவி கேமரா வெளியே பார்த்தா தெரியாது, ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் இருக்குன்றதா உனக்கு இன்னும் தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிசிடிவி கேமரா இல்லாத இடமே இல்லைன்னு அர்த்தம். கங்காணியாக கலந்தெங்கும் நின்றானே. வார்த்தையை கவனிங்க. சிசிடிவி கேமராவாவே கலந்து நின்றானை, கலந்தெங்கும் நின்றானை கங்காணி கண்டார் களம் ஒளிந்தாரு. அப்படின்னு என்னங்க? கங்காணி கண்டார் கள ஒளிந்தாரு. அந்த சிசிடிவி கேமரா எல்லா இடத்துல இருக்குன்றதை எவன் ஒருத்தன் உணர்ந்து விட்டானோ அவன் தீமைகளை செய்வதை விட்டுவிட்டு இறைவனுக்கு பயந்து நல்ல செயல்களை செய்து இறைவனிடம் சென்று சேர்வான். அதான் கங்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கங்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கங்காணி கண்டார் கள ஒளிந்தார். நான் சொன்னா கிறுக்கு பையன், திருமூலரை சொல்லுங்க கிறுக்கு பையன் லூஸ் மாதிரி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, ஏங்க அதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். வாய் இழுத்துக்கும் பாத்துங்க, மனசுக்குள்ள கூட சொல்லக்கூடாது. திருமூலரெல்லாம் அப்படி நம்ம சொல்றதுக்கு தகுதியே இல்லை. எஸ் ஆர் நோ?
இப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க மகான்கள் வாழ்ந்த பூமி பொய்யான பூமியாக மாறுமா? இப்பேற்பட்ட மகான்கள் வாழ்ந்த இந்த ஸ்கிரிப்சர்ஸ், இந்த இந்த போயம்ஸ், இந்த ஓலைச்சுவடிகள், இந்த உபதேசங்கள், இந்த தத்துவங்கள், இதெல்லாம் பொய்யாக போக வாய்ப்பு இருக்கா? இப்ப அந்த காலத்து பாட்டை இப்ப இன்னைக்கு கேட்க முடியுதா? ரசிக்கிறவன் கேட்பான், புது ஆள் கேட்பானா? இப்ப இந்த காலத்துல போடுற பாட்டை அந்த காலத்துல கேட்பானா எவனாவது? என்னடா பாடி வச்சிருக்கீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்னென்னமோ பேசுற, என்னமோ பேசுற மாதிரி இருக்கு, ஆனா ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கு, அப்படித்தான் இருக்கும், ஒண்ணும் புரியறது இல்லை, அப்படித்தானே? ஆனால் எந்த ஒரு தத்துவமானது எந்த வருடம் எந்த நாள் எத்தனை ஜென்மம் கழித்து எடுத்து பார்த்தாலும் அன்றைய நாளுக்கு அந்த தத்துவம் மேட்ச் ஆகணும். அதுக்கு பேரு தாங்க உலக தத்துவம், இறை தத்துவம். ஏன் உண்மையான இறை தத்துவம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இருக்குங்க, அதுக்கப்புறம் அழிஞ்சிருங்கன்னு இருக்காது. காலம் காலத்திற்கும் அழியாமல் நிற்பதற்கு பேர் தான் இறை தத்துவம். Yes or no? ஏன்? ஏன்னா அதுதான் அழிக்க முடியாதுன்னு அர்த்தம், அதான் மாத்த முடியாதுன்னு அர்த்தம், அதான் மாறாததுன்னு அர்த்தம். எது மாறாதது? மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் ஒன்றே மாறாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டவன் எது மேலேயும் ஆசை வைக்க மாட்டாங்க.